ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலில் வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி சேர்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, அப்ரோச்சு பண்ணுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2017 மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக்கில் கரண்ட்டில் இருக்குங்க லைவில். இந்த வண்டியினுடைய டயர் பாயிண்ட்னு பார்க்கும்போது 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர் குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய டீத்தெல்லாம் புதுசாக இப்போ தான் மாற்றிருக்காங்க. முன்னாடி பக்கெட்டும் குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. முன்னாடி பூமும் குட் கண்டிஷனில் இருக்குங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷு, முன்னாடி பூம்னுடைய பின்னு புஷு குட் கண்டிஷனுங்க. பின்னு புஷுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திங்கன்னா தேய்மானம் குறைவாக நீடித்த லைஃப் கிடைக்குங்க பின்னு புஷு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு engine oil, gear oil, ground oil எல்லாமே டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணி தான் இன்ஜின் கிரவுண்ட் நல்லா குட் கண்டிஷனில் லைஃப் கிடைக்குங்க. பம்பு ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்து அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை பாருங்கள். ஃபில்டர் வந்து கிளியர் பண்ணி போடுங்க. இல்லைன்னா சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் சேஞ்ச் பண்ணி போட்டிங்கன்னா அந்த பிரச்சனையும் முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. ஸ்டெப்லைசரில் பூட் பாட்டமில் இருக்கக்கூடிய நெட்டு பேடை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைட் பண்ணி லூஸ் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா மரம் வந்து இன்னர் அவுட்டர் த்ரெட்டு வந்துமே லாக் ஆயிருங்க. பார்த்தீங்கன்னா இன்னர் அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டீங்கன்னா அந்த பிரச்சனையும் வராதுங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா பைப் லைன்ல எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் எல்லாம் இல்லாமல் குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. அதே மாதிரி பம்பு சீலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் நல்ல தரமான கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி தேவைப்படும் ஜேசிபி கார் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் கரூர் அருகில் தான் ஒரு ஜேசிபி காரட்டை இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 23,50,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபி காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி காரட்டை தான் இருக்குதுங்க. Back bucket teeth top plate good கண்டிஷனுங்க. Back பக்கெட்னுடைய பின்னு புஷு, பேக் பூம்னுடைய பின்னு புஷு குட் கண்டிஷனுங்க. பேக் பக்கெட்டும் பூமும் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவான ஜெனினியூட்டியான ஃப்ரண்ட் அண்ட் பேக் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாதுங்க. வண்டியினுடைய எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. தேவைப்படும் ஜேசிபி கார் இந்த ஜேசிபி வண்டியை நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கக்கூடிய வண்டி கரெக்டாக தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.